Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன் என்று லூக்கா பதினெட்டு பத்திலே நாம் வாசிக்கிறோம். தன்னை நீதிமான் என்று மெச்சிக்கொள்ளுகிறவனை தேவன் விரும்புகிறதில்லை. தான் நீதிமானாகும்படி பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ தேவனுக்கு பிரியமானவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரண்டு மனுஷர்கள் ஜெபிக்க சென்றார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றொருவன் ஆயக்காரன். பரிசேயனுடைய நீதிகளெல்லாம் தேவனுக்கு முன்பாய் அடுக்கி வைத்தான். தேவனுடைய ஜெபத்தை கேட்கவில்லை. ஆயக்காரனோ தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டபடியினாலே தேவனுடைய ஜெபத்தை கேட்டார் என்று நாம் பார்க்கிறோம். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும்போது ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, தானியேல் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறுகிற காலங்களை அறிந்த மாத்திரத்தில் அவன் உபாசித்து ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அவன் ஜெபம் பண்ணி தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நீதிமானாயிருந்த தானியேல் ஆண்டவருக்கு முன்பாக அவன் உத்தமனாய் இருந்தபடியினாலே சிங்கத்தின் வாய்களுக்கு அவனை தப்பிக்க செய்தார். அதே நீதிமானாகிய தானியேல் தன் பாவத்தை அறிக்கை செய்து ஜெபித்தான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பாவம் என்கிறது, நாம் நீதிமானாய் இருந்தாலும் தேவனுடைய பாதுகாப்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் அது பெரிதான தடையாக இருக்கிறபடியினாலே நாம் அறிக்கை செய்து விட்டு விடுவோம் என்று சொன்னால் நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார், நம்மை நீதிமானாக்குவார், நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்புவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.